நினைத்தால் எது ஒன்றையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த தேர்தல் களத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கிற இந்த தேர்தலில் யாருடைய தலையெழுத்தையும் உங்களை மாற்ற முடியும். இதுவரைக்கும் ராமநாதபுரத்துல நீ எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு சென்று அவர்கள் வெளிநடப்பு செஞ்சிருப்பாங்க. ஆனால் எங்களுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் மரியாதைக்குரிய சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் நாட்டினுடைய பிரதமரையே வெளிநடப்பு செய்ய செய்வார். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த வேட்பாளரை அண்ணன் செந்தமிழன் சீமான் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் இந்த மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். naamtamilarkatchi ஓட்டுக்கு பணம் கொடுக்காது, ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காது. ஏன்னா கொடுக்கறதுக்கு இல்ல, இருந்தா தானே கொடுக்கிறது. ஆனால் naamtamilarkatchi தரமான சமமான கல்வியை அனைவருக்கும் கொடுக்கும், தரமான சமமான மருத்துவத்தை கொடுக்கும். ராமநாதபுரத்தை தமிழ்நாட்டின் இந்தியாவின் சிறந்த பாராளுமன்ற தொகுதியாக மாற்றுவதற்கு இந்த மண்ணினுடைய மகள் வெற்றி வேட்பாளராக வந்திருக்கிற சந்திரபிரபா ஜெயபால் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும்.